நம்பியார் சாமி, உன்னை யார் Ayappan மலை போக சொன்னது? நீங்கள்லாம் போகிறவங்க Ayappan சபரிமலையை விட்டே ஓடி போகிறான் அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னார். ஆஜானுபாகம் இருக்கும், கிட்டத்தட்ட நூற்றி பத்து கிலோ எடை, டங் டங்குன்னு ஒரு சின்ன யானை மாதிரியே. பஸ்ஸு அங்கேருந்து வேகமாக வந்துட்டு இருந்தது. பிரேக் பிடிக்கல, நவரு நவருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் பண்ண முடியல, என்னால் வேகமாக ஓட முடியல, பாடி வெயிட் ஜாஸ்தி. சாமியே சரணம் ஐயப்பா. கிங் பக்தி சேனல் நேயர்களே, இப்போ வந்து ஐயப்ப சீசன். கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதி விரதம் இருந்து ஐயப்ப மலைக்கு நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருந்து சபரிமலைக்கு போய் ஐயப்பனை வழிபடுவார்கள். எனக்கு இதில் எப்படின்னா, நானும் பதிமூணு வருஷம் தொடர்ந்து சபரிமலைக்கு சென்றவன். அதையும் குறிப்பாக நடிகர் தேங்காய் சீனிவாசன், நடிகர் வி கே ராமசாமி ஆகியோருடைய ட்ரூப்பில் நான் ஐயப்ப மலைக்கு போயிருக்கேன். அந்த அனுபவத்தையும் நான் சொல்கிறேன். ஆனால் முத முதல்ல நான் வந்து ஐயப்பன் மலைக்கு போகிறேன் சார் சொல்லிட்டு விடிய காலம் குளித்து விபூதி குங்குமம் சந்தனம்லாம் பூசிக்கிட்டு போய் நம்பியார் சாமி முன்னால் போய் நின்று, என்னப்பா இது கோலம்னாரு. ஐயப்பன் மலைக்கு போகிறேன். ஏய், உன்னை யார் ஐயப்பன் மலைக்கு போக சொன்னது? நீங்கள்லாம் போகிறவங்க Ayappan சபரிமலையை விட்டே ஓடி போகிறான் அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னார். என்ன காரணம்னா, சினிமாக்காரர்களால் பொதுவாக விரதம் இருக்க முடியாது. ஏன்னா ஆறு மணிக்கு மேலே ஷூட்டிங் போவோம், ஒன்பது மணிக்கு ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்க. அதாவது ஆறு மணிக்கு குளிச்சுட்டு தான் கோயிலுக்கு போயிட்டு தான் சாப்பிடணும். இந்த மாதிரி விரதத்தை கடைப்பிடிக்க முடியாது. அப்புறம் சிகரெட்டு பிடிப்பாங்க. அப்படிங்கிறதுனால தான் நம்பியார் சாமி அப்படி சொன்னார். நான் அப்படி அல்ல. எனக்கு முத முதல்ல மாலை அணிவித்தவர் வந்து வெங்கட்ராம ஐயர். அவர் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட மாட்டார். அப்போ அவர்கிட்ட நான் சொ அவர் சொன்னார், நம்ம ஐயப்பன் மலைக்கு போவோன்னாரு. என்ன சார் இது, மூணு நாளுக்குள்ளே ஐயப்பன் மலைக்கு போகணுங்கிறீங்கன்னு? ஆமாம். யார் சொன்ன நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்குன்னு? மனசு தான் காரணம். ஐயப்பனை மனசில் நினச்சிக்க அப்படின்னு சொன்னார். மூணு நாளில் தான் முதல் தடவை நான் வந்து ஐயப்பன் மலைக்கு போனேன். ஆனால் ஐயப்பன் மலைக்கு ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு முன்னேற்றம்னு சொல்லுவாங்க. அது என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்தேன். முதல் வருஷம் போன உடனேயே எனக்கு முந்தான முடிச்சல் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. ஒரு நடிகை நான் நடிகனுங்கிற அந்தஸ்தில் அதுக்கப்புறம் போனேன். அப்புறம் பேங்க் பேலன்ஸ் உய உயர்ந்துக்கிட்டே வந்துச்சு. அப்புறம் போகிறவங்கெல்லாம் காலில் விழுவாங்க. அந்த டைமில் நான் வந்து நல்ல ஆஜானுபாகம் இருப்பேன். கிட்டத்தட்ட நூற்றி பத்து கிலோ எடை, டங் டங்குன்னு ஒரு சின்ன யானை மாதிரியே நடந்து போவேன். பின்னாடியே டோலிக்காரங்க வந்து சாமி டோலி டோலின்னு கத்துவாங்க. ஆனாலும் நான் விடாமல் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். எப்போவுமே இங்கேருந்து க மத்தியானம் போய் இறங்குவோம். மத்தியானம் சாப்பிட்டுட்டு பம்பையில் போயோம். பம்பையில் குளிச்சுட்டு ஒரு ஏழு மணிக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். ஒரு பத்து மணிக்கெலாம் மேலே போயிடுவோம். அந்த அனுபவம் எப்படின்னா, சரியான குளிர், ஆனால் சரியாக வேர்த்து கொட்டும். ஏன்னா எனக்கு வெயிட்டு, பாடி வெயிட் அதிகம் இல்லையா. ஒரு அஞ்சு நிமிஷம் அங்கே உட்காந்துருப்போம். அஞ்சு நிமிஷம் உட்காந்தோன்னா மறுபடியும் குளிரும். அதுக்கப்புறம் நடப்போம். அப்படி கிட்டத்தட்ட நான் ஒரு ஏழு தடவை உட்கார்ந்து தான் sabarimala ஐயப்பனை தரிசித்தேன். ஆனால் என்னென்னா, எனக்கு ஒரு முறையுமே வந்து என்னை சோதனைக்கு உட்படுத்தலை sabarimala Ayappan. நல்ல தரிசனம் கிடைக்கும், நல்ல தேங்காய் அந்த நெய் தரிசனம்லாம் பார்ப்பேன். ஆனால் ஒரு முறை நாலாவது வருஷம்னு நினைக்கிறேன், ஒரு பெரிய உயிர் பெரிய விபத்துலேருந்து நான் காப்பாற்றப்பட்டேன். பஸ்ஸு அங்கேருந்து வேகமாக வந்துட்டு இருந்து பிரேக் பிடிக்கல, நவரு நவரு எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் பண்ண முடியல, என்னால் வேகமாக ஓடவும் முடியல, பாடி வெயிட் ஜாஸ்தி. ஆனால் அந்த சமயத்தில் யாரோ என்னை தள்ளி விட்ட மாதிரி ஒரு உணர்வு. ஒரு பத்தடி தள்ளி போய் விழுந்தேன். டம்முன்னு அந்த பஸ் வந்து மோதிச்சு அந்த மலையில். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்னை வந்து காப்பாற்றின ஒரு Ayappan. அதேமாரி எப்போ எனக்கு சோதனை வந்தாலும் அந்த நெய் அபிஷேக காட்சியை அப்படியே மனசுக்குள்ள நினச்சி அப்படியே கண்ணில் பார்ப்பேன். அந்த சோதனைகள்லாம் போயிடும். அதுக்கப்புறம் தான் நான் கல்யாணமும் எனக்கு ஆச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை Ayappan எனக்கு கொடுத்தாரு. எல்லா ஆன்மீகவாதிகளும் போக வேண்டிய இடம் வந்து Ayappan. ஏன்னா அங்கே வந்து இஸ்லாமியர்கள் இந்துங்கிற வித்தியாசம் இருக்காது. முதல்ல பேட்டை துள்ளல், அங்கே வாபர் சாமியை தொழுது வாபர் சாமியை வணங்கிட்டு தான் நம்ம Ayappan கோயிலுக்கு போகணும். அதேமாதிரி நான் ஒரு நாள் நாற்பத்தெட்டு மைல்லாம் என்னால் நடக்க முடியல. அந்த ஏழு கிலோமீட்டர் தான். இங்கேருந்து ஆறு மணிக்கு ட்ரெயினில் புறப்படுவோம். மறுநாள் க நைட்டு அங்கே sabarimala தங்கல், காலையில் சாமி பார்த்துட்டு அப்படியே இறங்கிடுவோம். மறுநாள் இங்கே வந்துடுவோம். ஒரு நாள் தான் எங்களுக்கு ட்ராவல், அந்த அளவுக்கு போயிடும். மற்றபடி Ayappan கோயிலுக்கு போனால் எல்லா கோயிலுக்கும் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வாய்த்த குருசாமிகள் ரொம்ப நல்ல குருசாமிகள். முதல் தடவை நம்ம தேங்காய் சீனிவாசனுடையும் வி கே ராமசாமியோடையும் போகும்போது ரெண்டு பேருமே காமெடி, அதாவது ஒரு சீரியஸ்னஸ் இல்லாமே காமெடி பண்ணார் வி கே ராமசாமி. அந்த நம்பியார் சாமி குவார்ட்டர்ஸில் எப்போ போனாலும் எங்களுக்கு தங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதனால் பிரச்சனை இல்லாமல் நாங்கள் போயிட்டு பிரச்சனை இல்லாமல் வந்தோம். ஆனால் அந்த சமயத்தில் கொஞ்சம் சுகாதார குறைவு அங்கே பம்பையில் இருந்துச்சு. ஏன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டி கிடையாது, குளிக்கிற ஃபெசிலிட்டி கிடையாது, சாப்பாடு நல்ல ஹோட்டல் கிடையாது, ரெண்டு ஹோட்டல் தான் இருக்கும். இப்போது அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல சாப்பாடுகள் போக்குவரத்து இருந்துச்சு. கேரளாவில் சுற்றுப்பயணம் பண்ணுறதுங்கிறதே ஒரு தமாஷா இருக்கும். ஏன்னா அங்கே இந்த எக்ஸ்பிரஸ் எல்லாமே எல்லா சைட்லையும் நின்று நின்று போகும். ஒவ்வொரு நிமிஷம் நின்று தான் போகும், ஒரு நிமிஷம் தான் நிற்கும். இங்கே எலக்ட்ரிசிட்டி ட்ரெயின் கூட அப்படி இருக்காது. அந்த மாதிரி ஒரு நிமிஷம் நின்று நின்று போகும். அங்கேருந்து வரும்போது ஒரு கல் கல் மாதிரி இருக்கும், ஒரு அல்வா. அதே மாதிரி இந்த நல்ல சிப்ஸும் வாங்கிட்டு வருவோம்.
அந்த ச அந்த அந்த அனுபவங்கள்லாம் இப்போ வந்து நினச்சி பார்க்கும்போது நம்ம இப்படிலாம் வாழ்ந்துருக்கோம், இப்படிலாம் நமக்கு Ayyappan அருள் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது இன்றைக்கி எனக்கு மனசில் இருக்குது. எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு சோதனை ஏற்பட்டுச்சுன்னா ஐயப்பனுக்கு விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பெருகும். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.